Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 3.5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் வந்துடுதுங்க. தார் ரோடுனா வந்து ரெண்டு சைடுமே தார் ரோடு பேஸுங்க. இது எங்கே இருக்குன்னா பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர்லேயே தார் ரோடு பேஸ்லேயே பஸ் ரூட்டு மேலேயே இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிட்றேங்க. பாருங்க, கேட் போட்டிருக்கிறாங்க. சமசதுரமாக வாஸ்துப்படி ஸ்கொயராக இருக்குங்க. இதில் வந்து ஒரு 1400 square feet வீடு வந்து இருக்குதுங்க. ஃபுல்லாமே தென்னை மரங்க. மண் பாருங்க, அருமையான செம்மண்ணுங்க. ரெண்டு போருங்க, தொட்டி, ஃப்ரீ சர்வீஸ் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. ஃபுல்லாமே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கிறாங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. இன்னொரு வருஷத்தில் எல்லாமே ஈல்டுக்கு வந்துருங்க. இது வந்து தொட்டிங்க. தொட்டி வந்து 20 அடி ஆழங்க. பெரிய தொட்டிங்க. போர்வெல் வந்து சப்பு தானுங்க. பாருங்க, சப்பு தான் மாட்டிக்கிறாங்க. இந்த பூமியை சுற்றியுமே ஒரு 70 மரம் பெரிய மரம் காப்பில் இருக்குதுங்க. 70 மரம் போது ஒரு ஏக்கர் மரமே காப்பு மரம் வந்துருங்க. பாருங்க, அணி மரங்க பூமியை சுற்றியுமே வச்சுருக்குறாங்க. பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குதுங்க.
இந்த பூமியோட வடகிழக்கு பகுதியில் பிஏபி வாய்க்கால் வந்துடுதுங்க. இது பிஏபி வாய்க்காலுங்க. 6 மாதம் தண்ணி வர வாய்க்காலுங்க. இந்த சைடும் பாருங்க, அணிமரம், பெரிய மரங்க. மரமெல்லாம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. மண் அருமையான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்குள்ளே வந்தீங்கன்னாவே மெயின் ரோட்டில் வண்டிகள்லாம் போகிற சவுண்டு கேட்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பக்கங்க. உள்ளே வந்து தென்னை மரம் போக நெல்லிக்காய் மரம் இருக்குதுங்க, மாங்காய் மரம் இருக்குதுங்க. உங்களுக்கு சப்போட்டா, பாதாம் எல்லா மரமும் ஒரு ஒரு செடி வச்சுருக்காங்க. இது வீடுங்க. 1400 ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க. ஆர்சி வீடுங்க. அருமையான வீடுங்க. ஒரு ஃபேமிலி குடியிருக்கலாங்க. நாலு பெட்ரூமோட இருக்குதுங்க. இது வந்து கிச்சனுங்க. இது வந்து ஹால். இது பாருங்க, அப்படியே கேரளா டைப்பில் கட்டிக்கிறாங்க பாருங்க. சன்லைட் வெளிச்சம் வர்ற அளவுக்கு கட்டியிருக்காங்க. நாலு பெட்ரூம். இது இந்த ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. ஃபுல்லாக ஃபேன் மாட்டி அருமையாக வச்சுருக்காங்க. நீங்கள் நாளைக்கே வேணாலும் வந்து குடியிருக்கலாங்க. அருமையான இடங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரெண்டு சைடுமே தார் ரோடு பேஸ் வந்துருங்க. ஃபுல்லாக தார் ரோடு பேஸுங்க. பஸ் ரூட்டு மேலேயே இருக்குதுங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த வீடுகள்லாம் தெரியுது பாருங்க, அதான் ஊருங்க. ஈபி ஃப்ரீ சர்வீஸ் இங்கே இருக்குது பாருங்க. இதான் ஃப்ரீ சர்வீஸுங்க.
பக்கத்தில் சுற்றியுமே தோப்பு தானுங்க பாருங்கள். இந்த பூமி சுற்றியுமே தோப்பு தானுங்க. இந்த சைடும் தார் ரோடு பேஸுங்க. கார்னரான இடங்க. நீங்கள் ஃபென்சிங் பண்ணாவே உங்களுக்கு 5 லட்ச ரூபா செலவாகுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க, எல்லா வேலையும் பண்ணிக்கிறாங்க. அருமையான இடங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 கோடி 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த மாதிரி கார்னரான இடம் எந்த ஏரியாலையும் இல்லைங்க. உங்களுக்கு எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. இது தோப்பை வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை கம்பெனி பர்பஸ்க்கு வேணாலும் சூட் ஆகுங்க. மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் நேர் ரோடுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.